இட்லியை மட்டும் கடிச்சு கடிச்சு சாப்பிடுவீங்களா? வீட்டில் இட்லி இருந்தா, தோசை இருந்தால் தோசையை மட்டும் சாப்பிடுவீங்களா? எல்லாம் தொட்டு தொட்டு தானே சாப்பிடுவீங்க. நாங்கள் இட்லி பொடி வச்சு சாப்பிடுவோம், இல்லை சட்னி வச்சு சாப்பிடுவோம், சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். சட்டினி, கார சட்டினி, கார சட்டினி. இந்த தொடப்பத்தங்க போட்டு கொட்டுது அப்படியே வெயிலே கடந்து மழையில கடந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்லேயும் தோசை தானா தெய்வமே? ஆமாங்க, நைட்டு தோசை தானே. இட்லி தோசை நைட்டு சாப்பிட்றது நல்லது. சாப்பாடே நீங்கள் 3 நேரமும் சாப்பிட்டீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மாதிரி இருக்கும். எப்பா ஏன்ப்பா அங்கே போய் உட்காந்துருக்க? இங்கே உட்கார வேண்டியதை கூட்டிகிட்டு
சாரல் செவுரு இருக்கு மறைச்சு.
அங்கே தான் பனி பெய்யுது. உன்னை யார் மேலே ஏறி வர்றதுக்கு வந்த? கீழே போடுது நீ. வாங்க பாசமுள்ள கார்த்திகா, வணக்கம் வணக்கம் அக்கா. நலமா அக்கா? நல்லா இருக்கேனா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தீனி தொட்டு சாப்பிடுவோம் அக்கா. தீனியா? தீனினா புரியலை. பாசமுள்ள கார்த்திக் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நம்ம லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நம்ம லைவ் வந்து. இல்லை அப்படி தானே? எப்பயோ ஒரு தடவை பார்த்தேன். ஃபைன் அக்கா. Okay okay. அது முதல்லாம் வருவீங்க, இப்போலாம் வரதே இல்லை லைவுக்கு. அப்படி தானே? ஏய் கோச்சிக்காத. எல்லோரும் ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ரே ஒர்க் பிஸி அக்கா, சாரி அக்கா. Okay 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 okay. Murthy அக்கா தமாசு பற்றியா? நான் அந்த இதை பார்க்கல, சாரி. தமாசா? ஓகே ஓகே, கோச்சிக்காத. Okay okay Murthy, okay. ரே நான் தினமும் 2 வேளை மட்டும்தான் சாப்பிடுவேன், ஏன்னா என் வேலை எப்படி. ஆமாம், அங்கேயும் இங்கேயும் ஒயரெல்லாம் தூக்கிட்டு போகணும்ல. எந்த இடத்துல வேலை இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாம் மாறி மாறி போகணும்ல, அதனால தெரியாது.
அப்படி தானே? ஒரு நாளைக்கு ஒரு இடமா சொல்லுவாங்க. ஒயர் எங்கே பிஞ்சு விழுந்திருக்கோ அங்கே போக சொல்லுவாங்க. இல்லைன்னா வேறு வேறு ஊர் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வர சொல்லுவாங்க. அதனால் போயிடுவீங்க இல்லை? அதனால் வந்து எந்த ஊருன்னு சொல்ல முடியாது. Okay okay okay. எங்கே போனாலும் ஒரு டிஃபன் சாப்பாடு கட்டிட்டு போயிருங்களா? ஓகேவா? ஈஸியாக இருக்கும். எங்கே போனாலும் ஒரு டிஃபன் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போயிருங்க, சாப்பிட்றலாம். அக்கா கிட்ட தான் விளையாட முடியும். ஆமாம் மூர்த்தி, அக்கா கிட்ட தான் விளையாட முடியும். ஆமாம் ஆமாம். Okay okay. மயில் தானே கத்துது? மயில் கத்துது அழகா. வாங்க ராஜா வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் ராஜா ப்ரோ. மூர்த்தி ஒரு மெம்பர்ஷிப் போடு மூர்த்தி. அக்காவுக்காக ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சேனலுக்கு. அதான் என்னடா சொல்ல நினச்சேன்டா. என்ன பைத்தியக்காரா, நீ மட்டும் திருந்தவே மாட்டியாடா நீ? என்ன ராஜா, எத்தனை டைம் மட்டும் தானே உனக்கு நான் கொடுத்துட்டே இருக்குது. இனிமே வந்து பிளாக் தான்டா. இனிமே நீ அடுத்த லைவ்ல வந்து இனிமே நீ வாடி போடின்னு பேசினாலும் வச்சுக்க, இனிமே உன் ஐடி பிளாக் தான்டா. அக்கா எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர் மூர்த்தி. தெரியாது, பெரம்பலூர் நாங்கள். எவ்வளோ சொன்னாலும் இந்த நாய் திருந்த மாட்டேங்குது, நாதேரி நாய். அது முடியாது. டிஃபன் ரெடியாக 8 மணி ஆகிவிடும். நான் 6 மணிக்கு வேலைக்கு போய் விடுவேன். அப்படியா? Okay okay. ஆமாம் உண்மைதான் உண்மைதான். உங்களுக்காக காலையிலே ரெடி பண்ண முடியாதுல்ல, உண்மைதான். Okay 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 Krishnamurthy bro, correct தான் கரெக்டு தான்.